வேண்டும், மதி வேண்டும், நின் கரணி நிதி வேண்டும், நோயற்ற வாழ்னா வாழ வேண்டும் என்றெல்லாம் வேண்டுகிறாய். அருட்பெருஞ்சோதி ராமலிங்க அடிகளார் குருமுடியாம் அகத்தி முனிவர் என்ன வேண்டுகிறார்? உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வா நிலை வேண்டும் அப்படின்னு இருக்காரு. அப்ப அருட்பெருஞ்சோதி யாரு? ராமலிங்க அடிகளார். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு? நோயற்ற வாழ்வுனா வாழ வேண்டும் அப்படின்னு இருக்காரு. முடியுமா? ஒரு மனிதனாக இந்த உலகத்துல பிறந்துட்டோம் அப்படின்னா நோய் இல்லாம வாழ முடியுமா?
ஆஹா, இருக்கணும் ஏதோ
ஏதாவது ஒரு நோய் வந்து உடம்புல ஒட்டிக்கும். அப்ப நோய் வர்றது வராது யார் கையில இருக்கு?
நம்ம உடம்பு.
நம்மளுடைய கையில இருக்கு. ஆக உள்ளம் பெருங்கோயில், உடம்பு ஆலயம் அப்படின்னாங்க. அப்ப உள்ளமே பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னா நம்ம உடம்பு தான் ஒரு ஆலயமா. இப்ப இந்த ஆலயம் இருக்குன்னு வைங்களேன், இந்த ஆலயத்தை தினம் சுத்தமா வச்சுக்குவாங்க. அது போல நம்ம உடம்பு ஒரு ஆலயம் அப்படின்னா அந்த ஆலயங்கிற அந்த உடம்பை நம்ம தானே சுத்தமா வச்சுக்கணும்.
ஆமா,
இந்த ஆலயத்தை நம்ம சுத்தமா வச்சுக்கணும். ஆக நல்லா சாப்பிடணும், நல்லதை சாப்பிடணும் அப்படின்னு இருக்காரு. இருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்தின நூறு வருஷம் அப்படிம்பாங்க. நூறு வருஷம் ஒரு மனிதனாகப்பட்டவன் எந்த வித நோய் நொடியுமே இல்லாம வாழணும் அப்படின்னா என்ன பண்ணாம இருக்கணும்?
எந்த கெட்ட பழக்கம் இல்லாம
சித்தி ஆக்கியவன் அது இல்லைங்க, பாவம் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு இருக்காரு. அதுவும் முடியுமா? நோய் இல்லாம தான் வாழ முடியாது. பாவம் பண்ணாமையாச்சும் வாழ முடியுமா? முடியாது. தெரியாமலும் கூட ஏதாவது ஒரு பாவம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். உதாரணத்துக்கு கையில ஒரு கொசு கடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த கொசு பைய பிடிச்சி இப்படி கீழே இறக்கி விடுறோமா? இப்படி பிடிச்சி இப்படி நசுக்கி கொண்டு தூக்கி போட்டுரு,
படாருன்னு அடிச்சு சோழியை முடிச்சு விடுவான்.
சோழி முடிச்சு புரியல. அப்ப அதுவும் கூட ஒரு வகையான பாவம்.
பாவம்
இப்ப பாவத்தை பத்தி பேசும் பொழுது சின்ன ஒரு கதை என்னன்னா,
பெருசா சொல்லுங்களே.
ஒரு பெரிய கிராமம், மிகப்பெரிய கிராமம், இதுதான் பெருசு.
இப்ப இந்த நம்ம ஊர் மாதிரி
ஒரு குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்துல என்ன அழகு, மலைகள்லாம் நிறைய இருக்கும்.
மலை சார்ந்ததான்.
ஆமா. அப்ப அந்த கிராம மக்களுக்கு ஒரு செய்தி போய் பரவுது. என்ன செய்தி அப்படின்னா, மக்களே, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த மலை மேல கடவுள் எல்லாத்துக்குமே காட்சி தர்றாரு. காட்சி தந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஏதாவது ஒரு வகையில பாவம் செஞ்சிருப்பாங்க. அந்த பாவத்தெல்லாம் ஒரு ஓலைச்சுவடியில எழுதி கடவுள்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா கடவுள் அந்த பாவத்தை கழிச்சிருவாரு, தீர்த்து வைப்பாரு அப்படின்னு ஒரு செய்தி போய் பரவ அந்த கிராம மக்கள்லாம் என்ன பண்றாங்க, தாங்க செஞ்ச பாவத்தெல்லாம் சின்ன சின்ன இந்த ஓலைச்சுவடிகளையோ துண்டு சீட்டுலையோ எழுதி மலை மேல ஏறி பாக்குறாங்க. மலை மேல ஏறி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப ஏன் உங்க மலை மேல ஏறி போகணும்? கடவுள் தான் மேல காட்சி தர்றாருல.
கந்தசாமி படத்துல மாதிரி இப்ப நடக்குது.
ஆமாங்க. அப்ப மலை மேல ஏறி போய்கிட்டு இருக்கும் பொழுது இவன் ஏறி வர்றான் மலை மேலன்னு சொல்லி, யாரு பேர்?
ஆ, சிங்கக்குட்டி கருச்சட்டை. நம்ம அடியாளு.
என்னை பாராட்டி ரூபாய் நூறு அன்பளிப்பாக அளித்த அன்பு அம்மா மஞ்சுளா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். அப்ப கடவுள் மலையில காட்சி தர்றாரு அப்படின்னா அவங்க செஞ்ச பாவத்தெல்லாம் ஓலைச்சுவடியில எழுதி மலை மேல பாக்குறதுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வழியா ஒரு ஐயா என்ன பண்றாரு, வெறுங்கையை வீசிக்கிட்டு இப்படி வந்துகிட்டு இருக்காரு. அந்த ஐயா பார்த்து ஒரு மனிதர் கேட்கிறாரு, ஐயா எல்லாருமே பாவம் பண்ணாங்க, அவங்க கையில ஓலைச்சுவடிகள் இருந்துச்சு, அவங்க கடவுளை பார்க்க போறாங்க, நீங்க என்ன பாவமே பண்ணலையா, வெறுங்கையை சும்மா ஆட்டிக்கிட்டு போறீங்களே, அப்ப நீங்க எதுக்கு கடவுளை போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த ஐயா சொல்றாரு, ஐயா அவங்க பாவம் செஞ்சாங்க, ஓலைச்சுவடியில எழுதிட்டாங்க,
சரி, அவங்க பாவத்துக்கு
ஓலைச்சுவடியில எழுதிட்டாங்க, நான் பாவம் செஞ்சேன், அது ஓலைச்சுவடியில எழுத முடியல, பின்னாடி கட்டுக்கிட்டா வண்டியில வருது அப்படின்ட்டு.
ஆத்தாடி
அப்ப பாருங்க எந்த அளவுக்கு அவர் வந்து பாவம் செஞ்சிருக்காரு அப்படின்னு. இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட பெருமையிடத்தினை பார்க்கின்ற பொழுது
கடவுள் இருக்கானா?
கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். அவன் எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம்
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம்
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். அவன் உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் கல்லானான் மனம் கல்
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே,
கடவுள் ஏன் கல்லானான்.
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கை தட்டு கை தட்டு.
நன்றி. கைத்தட்டி பெருமை சேர்த்த அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த
அப்துல் கலாம் இளைஞர் சார்பா
இளைஞர் குழு,
அம்மா சத்திரத்தைச் சேர்ந்த அப்துல் கலாம் நினைவு குழுமம் இளைஞர் குழுமம் அன்பு உள்ளங்கள் சார்பாகவும் மற்றும் அன்பண்ணன் கண்ணன் அவர்களின் சார்பாகவும் ரூபாய் இருநூறு அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
இளைஞர் குழு, இளைஞர்.
அன்பளிப்பு அளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஏன் அப்படின்னா
அந்த ஐயா இல்லைன்னா நம்ம தமிழ்நாடுக்கு புரட்டு போயிடணும். போட்டிருப்பாங்க அப்படின்னு.
போட்டிருப்பாங்களா?
ம்,
இருந்தாலும் கூட இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் எப்படி இருக்காங்க?
இந்த தான் இருக்காங்க.
இந்த காலத்துல உள்ள இளைஞர்கள்லாம் முக்காவாசி பேர் முக்காவாசி பேர் எப்படி இருக்காங்க?
ஆ, நல்லா இருக்காங்க.
காசை பார்க்கணும், குடிக்கணும், கும்மாளம் போடணும், அந்த மாதிரி இருக்கிற இந்த காலத்துல இந்த நாடக மேடைக்கு உள்ள வந்து யாராவது பாத்தீங்களா?
ஐயோ இல்லையா?
உள்ள ஒரு புத்தகச்சாலை, சின்ன ஒரு புத்தகச்சாலை ஒண்ணு இருக்கு.
இருக்கு நிறைய. நான் தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன்.
என்ன ஆங்கிலத்துல லைப்ரரின்னு சொல்லுவாங்க, அதை உள்ள வச்சிருக்காங்க.
ஆமா, தமிழ்ல நூலகம்.
அது மட்டும் இல்லாத கணினி அலுவலகம், கம்ப்யூட்டர் கிளாஸும் உள்ள இருக்கு. இப்பேற்பட்ட பெருமையான இடம் இந்த அம்மா சத்திரம். இந்த ஊர் பொதுமக்களுக்கும் இந்த இளைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கிடந்த வணக்கம். மற்றும் இப்பேற்பட்ட இடத்திலே பாடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தாலும் கூட இடமாகப்பட்டது எப்பேற்பட்ட இடம் என்று பார்க்கின்ற பொழுது பொன்னின் மணி கிங்கினி சிலம்பொலி புலம்ப மின்னும் மணி மேகலைகள் மல்லென உதிப்ப சின்ன மலர் கொண்டு சில சேடியர்கள் சூழ அன்னம் என வல்லவென வாவென உரைத்தார் என்று போட்டுதல் கூறி அந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது, இப்ப முத உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டனே, கேள்வி இல்லை சிந்தனை ஒண்ணு வச்சனே, கண்டுபிடிச்சீங்களா? பணக்கார சாமின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஏழை சாமி யாரு? நானே சொல்றேன். அந்த ஏழை சாமி யாரு அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு சாணி இருக்குன்னு வைங்களேன், சாணம், மாட்டினுடைய சாணம் இருக்குன்னா அந்த சாணத்தை எடுத்து இப்படி கைக்குள்ள அழுத்தி பெண்கள்லாம் பண்ணுவாங்க, கோலம் போடையில அது மேல வைப்பாங்களே ஒண்ணு, கையில பிடிச்சி அழுத்தி அதுல அருகம்புள்ள சொருகி வச்சோம் அப்படின்னா அது என்ன? பிள்ளையார், விநாயகர் பெருமான்.
விநாயகர் பெருமான்.
விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுன்னா களிமண்ணால அந்த சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பொம்மை செஞ்சு அதை விநாயகர் செய்வாங்க. அப்ப ஏழைகளின் சாமி, ஏழை சாமி அப்படி பணத்தால ஏழை ஆனாரா? ஏழைகளின் சாமி. அதனாலதான் விநாயகர் பெருமானை இன்ன வரைக்கும் ஏழைகளின் சாமி அப்படின்னு இருக்காங்க. இருந்தாலும் கூட இப்பேற்பட்ட பெருமையிடத்தை நீ பார்க்கின்ற பொழுது ஹலோ ஹலோ இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவன் உந்தன் சரணம் என்றால் அப்போது வேதமாகும். இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகும் இவள் உந்தன் சரணம் என்றார் அப்போது வேதமாகும்.
இதோ இதோ என் பல்லவி.
என் வானம் எங்கும் பௌர்ணமி, இது என்ன மாயமோ? என் காதலால் உன் காதலால் நான் காணும் கோலமோ? என் வாழ்க்கை என்னும் கோப்பையில் இது என்ன ஜாலமோ? காமலில் ருசியேறுது, இது என்ன தாளமோ? நீ கீர்த்தனை நான் பிரார்த்தனை பொருந்தாமல் போகுமோ? இதோ இதோ என் பல்லவி. அந்த வானம் தீர்ந்து போகலாம், நம் வாழ்க்கை தீருமா? பருவங்கள் நிறமாறலாம், நம் பாசம் மாறுமா? ஒரு பாடல் பாட வந்தவள் உள் பாடலாகிறே, விதி மாறலாம் உன் பாடலில் ஸ்ருதி மாற கூடுமா? நீ கீர்த்தனை நான் பிரார்த்தனை பொருந்தாமல் போகுமா? இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ? இவள் உந்தன் சரணம் என்றார் அப்போது வேதமாகும். இதோ இதோ என் பல்லவி. இப்படியாக பாடிக்கொண்டு நன்றி அனைவருக்கும் நன்றி. இப்படியாக பாடிக்கொண்டு வேலிமலைச்சாலை பக்கமாக வந்துவிட்டாலும் கூட இடமாகப்பட்டது. எப்பேற்பட்ட இடம் என்று பார்க்கின்ற பொழுது ஆங்கார் முழுக்கி ஐம்பொழி சுற்றெடுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதற்கெல்லாம் என்று பாடுகின்ற சித்தர்களும் யோகிகளும் தபரசிகளும் வாசம் செய்யக்கூடிய எந்த இடம் தான் வேலிமலை சாரல். அஞ்ஞானம் விஞ்ஞானம் ஆத்ம ஞானம் பரமஞானம் சிவஞானம் போன்ற ஞானத்திலிருந்து ஞானிகள் எல்லாம் இருக்கின்ற இந்த இடத்திற்கு பேர் தான் வேலிமலை சாரல். பேர்பட்ட வேலிமலை சாரலை பார்க்கின்ற பொழுது இப்படியெல்லாம் வரித்தாக வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது
சாமி சாமி மயில் தானே அது? முருகர் முருகர் மயில்.
ஹல் ஒரு உம்மானை நான் பாட தகதுமிதோ, ஒரு அம்மானை நான் பாட தகதுமிதோ. சலங்கையிட்டால் ஒரு மாது அதில் சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்தன் பரவசம். ஒரு உம்மானை நான் பாட, ஒரு அம்மானை நான் பாட தகதுமிதோ. தத்தத்தகது மித மித தகது மித மித தகது மிதோ. தடகத்தில் மேன்றென்று காமத்தில் தடுமாறி தாமரை பூமி விழுந்தனவோ. இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட வாகம் உன் கண்களோ. காற்றில் அசைந்து வரும் நந்தவனத்துக்கு கால்கள் முளைத்ததென்று நடை ஓட்டார். கால்கள் முளைத்ததென்று நடை ஓட்டாள். நதி என்னும் மலையினிலே நதியிவள் நனைந்திடவே அதை மரகதந்தன் குளிர் விட்டு பூ போல போட்டாட மனமெங்கும் மனம் வீசுது, எந்த மனமெங்கும் மனம் வீசுது. சலங்கையிட்டால் ஒரு மாது அதில் சங்கீதமே பாடு.
அந்த எண்ணத்தில் குங்கும சங்கமம் அரங்கேற அதுதான் உன் வேகத்தை மணந்திட வானத்தில் சுயம்பரம் நடத்திடும் வானவில் உன் அன்னம். இடையில் பின்னத்தில் இரண்டு கூடத்தை கொண்ட புதிய தம்புராவை மீட்டிச் சென்றாள்.
புதிய தம்புராவை மீட்டி சென்றாள்.
கலைநிலா மேனியிலே
சுவைவான சுவையை கண்டேன்.
அந்த கட்டுடல் முட்டுடல் அதிராமல் சதிராய் மதிரனில் கதி சேர்க்கு எந்த மதிரனில் கதி சேர்க்கு சலங்கையிட்டாள் ஒரு மாது அதில் சங்கீதம் அவள் விழிகளில் ஒரு பழரசம் அதை காண்பதில் எந்தன் பரவசம். ஒரு பொன்மானை நான் காண ஒரு அம்மானை நான் பாட. நன்றி. கைத்தட்டி அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமான நன்றி. இப்படியாக பாடிக்கொண்டு வேலி மலைச்சாரலின் அருகாமையில் வந்துவிட்டாலும் கூட உங்க மனிதர்களின் நடமாட்டம் ஏதும் இருக்கின்றதா? குரலோசை ஏதும் கேட்கின்றதா? கேட்கின்றது. மிக உண்மையாக பெரியாள், மகரையாள், சகோடையாள், செங்கோட்டியாள் மற்றும் புல்லாங்குழல் போன்ற இசைக்கருவில் இருந்து எழுகின்ற நாத்தி காட்டிலும் ஒரு இளம் பெண்ணாக விட்டவள் தனது தோழி மாலுடன் திணைப்புணத்தை காவல் காத்து வருகின்றார். இந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது, இந்த பெண்ணினுடைய சாரீரத்தை சற்று பார்க்கின்ற பொழுது எப்படியெல்லாம் பாட வேண்டும் இவளது சாரீரத்தை. ஹல் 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 சாணி சரி சாணி சாணி சமகாமரி பத சாணி சரி சாணி சாணி சமகாமரி பத சத சரி நிரி சக சகரி மம மக பா சாணி ரப மகனி சரி. கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே ஒரு குரு அடியேனடி சோதனை தினம் வாலிப வேதனை தனிமையில் எங்கதி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே அடியே நடி சோதனை இளவாலிப வேதனை தனிமையில் நின்றது என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. சூடானது மார்கழி நீ சொன்னதால் பூ பூத்தது பூங்கொடி தவம் புரியாமலே ஒரு வரம் கேட்கிறேன். இவள் மடி மீதிலே ஒரு இடம் கேட்கிறேன். வருவாய் பெறுவாய் மெதுவாய். தலைவலி நினைந்ததும் தலையணை நனைந்ததும் எனக்கு ஒரு விடை தருவாய். கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. புலி வேட்டைக்கு வந்தவள் முயல் வேட்டைதான் ஆடினேன். புயல் போலவே வந்தவள் பூந்தென்றலாயாகினேன். இந்த வனமெங்கிலும் ஒரு சுரம் கேட்கிறேன். அதை உன்னை பார்த்ததும் நான் இனம் பாடினேன். மலரில் மலராய் விழுந்தேன். பறவைகள் இவளது உறவுகள் எனதினம் கனவுகள் பல வளர்த்து கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே அடியே நடி சோதனை இளம் வாலிப வேதனை தனிமையில் நின்றது என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. நன்றி. கைத்தட்டி அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.